வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பாருங்கள், பொள்ளாச்சி டு கோவை மெயின் ரோட்டிலேருந்து கிணத்துக்கடவு வந்தீங்கன்னா ஆண்டிபாளையம், ஆண்டிபாளையத்தில் மெயின் ரோடு ஃபேஸுங்க. டபுள் ரோடு ஃபேஸில் 22 சென்ட்டுங்க. 22 சென்ட் வந்திருக்குதுங்க. சென்ட் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 22 சென்ட் கார்னர் சைட்டாக வருதுங்க. கார்னர் சைட்டாக டபுள் ரோடு ஃபேஸ், பெரிய ரோடுங்க. நேஷ்னல் ஹைவே மாதிரி இருக்குதுங்க. பெரிய ரோட்டில் 22 சென்ட், சென்ட் 2 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. கார்னர் சைட்டாக வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த ரோடு ஃபேஸும் அப்படியே வருதுங்க. இந்த ரோடு ஃபேஸு பூமி இங்கே வருங்க. இதுதான் பூமி. சொல்லும் விலை 2 லட்சம், நெகாசிபிள் ஆகுங்க. இது யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணி கொடுக்குறோமுங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் கம்மி பண்ணணுமோ கம்மி பண்ணி கொடுக்கலாமுங்க. இது எங்கே இருக்குதுன்னா ஆண்டிபாளையம் ரோடுங்க. இது ஆண்டிபாளையம் ரோடு, ஆண்டிபாளையத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் பூமிங்க. உங்களுக்கு நல்லா ஸ்கொயர் டைப்பில் நல்லா நீட்டாக வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்து பேசிங்களையும் வந்து அமைஞ்சிருதுங்க. ஜம்முன்னு இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். ஃபாலோ பண்ணாதையே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். இன்ஸ்டாகிராம்லேயும் என் வீடியோ வருதுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஐட்டமுங்க. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுனால நல்லா பண்ணி வச்சுக்கலாமுங்க. இல்லை வீடு கீடு எடுக்கிறனால எடுக்கலாமுங்க. எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வைக்கிறனால பண்ணி வச்சுக்கலாமுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. நன்றி.